ஒரு 3 நாளுக்கு முன்னாடி சீமான் அவங்க தம்பிகளுக்கு ஒரு ஆடியோ அமைச்சிருக்காருங்க. அந்த ஆடியோல அவர் அவர் தம்பிக்கிட்ட பேசுனதை பத்தி நமக்கு எந்த கருத்தும் கிடையாது. அது அவரோட கருத்தும் கட்சி கருத்தும், அதை விட்டுறலாம். ஆனா அதுல அண்ணா அதுல ஒரு காமெடி பண்ணியிருக்காரு. அதை பத்தி மட்டும்தான் பேச போறோம்.
முன்னாடியெல்லாம் வீதிக்கு ஒரு குடுகுடுப்பக்காரன் வந்து அதிகாலையில் நள்ளிரவில் நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்னு குடுகுடுப்பு அடிச்சு சொல்லுவான். இப்போ ஏன் அவங்கெல்லாம் யாருமே இல்லை? தெரியும், இவர்கள் ஆட்சியில் எந்த நல்லதும் நடக்காதுன்ட்டு அவன் வர்றதில்லை.
கேட்டீங்கல்ல, குடுகுடுப்புக்காரன் ஏன் வர்றதில்ல? ஏன் தெரியுமா வர்றதில்ல? அதுக்கு அண்ணன் சொன்ன காரணமெல்லாம் உண்மை இல்லை. நான் சொல்றேன் கேளுங்க. நீ சொல்றது மட்டும் எப்படி உண்மை அப்படின்னு கேக்குறீங்களா? என்னால ப்ரூஃப் பண்ண முடியும், கேளுங்க. அந்த நைட்ல வந்தாங்கல்ல குடுகுடுப்புக்காரங்க, அவங்க தொழிலுக்கு போட்டியாதான் அண்ணன் கட்சியே ஆரம்பிச்சிருக்காரு. அவங்க வந்து நல்ல காலம் பிறக்க போகுதுன்னு சொல்லிட்டு அரிசியோ காசோ வாங்கிட்டு போயிடுவாங்க. நான் வந்தேன்னா நல்ல காலம் பிறக்கும், நல்ல காலம் பிறக்கும். மாடு மேய்க்கிறவனுக்கெல்லாம் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். இப்ப இருக்கிற டாக்டர்லாம் ஊசி போட்டு தான் விளையாடுறாங்க, ஊசி போட்டு தான் விளையாடுறாங்க. நான் ஆமக்கறி சாப்பிட்டேன், ஆமக்கறி சாப்பிட்டேன். பிரபாகரன் நான் அங்கே போய் நான் எனக்கு சோறு போடுறதுக்கு தான் அவர் வாழ்ந்துட்டு இருந்தாரு, வாழ்ந்துட்டு இருந்தாரு. அவரோட கடைசி காலத்தில் அவர் பண்ண புண்ணியமே எனக்கு சோறு போட்டது தான், சோறு போட்டது தான், சோறு போட்டது தான். 1.5 லட்சம் மக்கள் செத்து போயிட்டாங்க, செத்து போயிட்டாங்க, செத்து போயிட்டாங்க. எனக்கு காசை கொடுங்க, காசை கொடுங்க, காசை கொடுங்க. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஒரு நாள் இந்த நிலை என்கிட்ட சிக்குச்சுனா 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 சிக்காதுன்னு தெரியும், சிக்காதுன்னு தெரியும். எனக்கு தேவை காசு மட்டும்தான், காசு மட்டும்தான், காசு மட்டும்தான். அதனாலதான் சொல்றேன் நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஏன் சீமான், யாருக்கு நல்ல காலம் பிறக்குது? ஏன்னா சோத்துக்கு கூட வழி இல்லாத நீங்க இன்னைக்கு சூட் ரூம்ல தான் தங்குவீங்க. இனி நீங்க பேசுங்க, நான் சும்மா பேசினேன் அவ்வளவுதான். நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. கவர்மெண்ட் ஸ்கூலுக்கே வழி இல்லாத என் பையன் கான்வென்ட்ல தான் படிப்பான், கான்வென்ட்ல தான் படிப்பான். +2க்கு மேல படிக்காத என் பொண்டாட்டி பிஎல் பண்ணுவா, எம்எல் பண்ணுவா. கூவம் ஓரத்துல கூட வீடு இல்லாத எனக்கு ஈசிஆர்ல பங்களா கிடைக்கும், பங்களா கிடைக்கும், பங்களா கிடைக்கும். கால்நடையா போயிட்டு இருந்தேன் நான் கார்ல தான் போறேன், கார்ல தான் போறேன், கார்ல தான் போறேன். ஏன் சீமான், இப்ப நான் சொன்னது எல்லாமே உங்க வாழ்க்கையில நடந்தது தானே? இப்ப நான் ப்ரூவ் பண்ணிட்டேன்ல. பாவங்க, அவங்க 10 பேர் வந்தாங்கன்னா நல்ல வார்த்தை தான் சொல்லுவாங்க, ஆசை வார்த்தையெல்லாம் காட்ட மாட்டாங்க. ஆனா நீயே உன் தம்பிகளுக்கும் தங்கச்சிகளுக்கும் நல்ல காலம் பிறக்கும், நல்ல காலம் பிறக்கும்னு ஆசை வார்த்தையை மட்டும் காமிச்சிட்டு உண்மையாவே நல்ல காலம் பிறந்தது உனக்கு மட்டும்தான். இப்போ ரீசெண்டாக கூட ஒரு வீடியோ வந்துச்சு, சால்வை போடுறதுக்கு ஒருத்தர் வருவார், அதை தூக்கி வீசிட்டா 5 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத தூக்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் ஆஸ்திரேலியாக்காரன் 5 லட்ச ரூபா கொடுக்குறேன் அப்படின்னதும் சரி தம்பி பேசுகிறேன் தம்பி பேசுகிறேன் தம்பின்னு சொன்னீங்க. நல்ல காலம் பிறந்து ரொம்ப நாளாச்சு போல தெரியுது. நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு. ஆனால் எப்போ தெரியுமா உனக்கு கெட்ட காலம் வந்துச்சு? உனக்கு மட்டும் பிறந்துட்டு இருந்த அந்த நல்ல காலம் உன் தம்பிகளுக்கும் பிறக்கணும்னு அவங்க நினைச்சாங்க பார்த்தீங்களா? அப்பதான் உனக்கு கெட்ட காலம் பிறந்துச்சு, கெட்ட காலம் பிறந்துருச்சு. பேசுறதெல்லாம் பதிவு பண்ணான், பதிவு பண்ணான், பதிவு பண்ணான், பதிவு பண்ணதெல்லாம் வெளியே விட்டான், வெளியே விட்டான், வெளியே விட்டான். ஆனா இப்போ நீ உள்ள வர முடியாம எங்கேயோ ஓடி போயிட்ட, ஓடி போயிட்ட, ஓடி போயிட்ட. நீ மட்டும் இல்ல, சாட்டையுமே எங்க இருக்கான்னு யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. இன்னொன்னு தெரியுமா, 2 நாளுக்கு முன்னாடி நித்யானந்தாவோட கைலாசத்தையே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா இந்த ரெண்டு கஸ்மாலம் எங்க வச்சுன்னு தான் தெரியல இன்னும். இனி பிறக்க போற நல்ல காலங்கிறது உன் தம்பி தங்கச்சிங்களுக்கு தானே தவிர உனக்கு இல்ல, உனக்கு இல்ல, உனக்கு இல்ல. என்னென்ன பேசுன, இனி ஏதாவது பேச முடியும்னு நினைக்கிற? ஆனா நான் பேசுவேன். ஏன்னா எனவே பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.